வணக்கம் அன்பு சொந்தங்களே. புலம்பெயர் சூழலில் நாங்கள் இந்த புலம்பெயர்ந்து வேறு வேறு நாடுகளில் வாழ்கிற சூழ்நிலையில் நாங்கள் எவ்வளோ காலம் ஒரு நாட்டில் வாழ்கிறோம்ன்றது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் நடைமுறைகளை பற்றி எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் அரிது. என்றாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நாங்கள் நேரடியாக அந்த சட்டத்திட்டங்களை அறிஞ்சு கொண்டு அனுபவித்து அறிஞ்சு கொள்கிற நேரத்தில் வந்து இது அடுத்தவைக்கும் பிரயோசனமாக இருக்கும் என்றபடியாக அடுத்தவைக்கும் இதை நாங்கள் சொல்ல வேணும் என்று நினைக்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அந்த அடிப்படையில் என்னுடைய தாயார் இங்கே மறைந்த பொழுது அந்த தாயாருடைய மறைவுக்கு பின் நடந்த விஷயங்கள் வந்து இங்கே இருக்கிற சட்ட விதியின்படி எப்படி அதுகளை கையாளணும் என்ற விஷயம் வந்து எனக்கு தாயாருடைய மறைவோடு தான் இந்த விஷயங்களை தெரிய வந்தது. இவ்வளவு காலம் இந்த நாட்டில் இருந்தாலும் கூட இது எனக்கு தெரியாமல் இருந்தது. அதுக்கு நான் வெக்கப்படையலை. ஏனெண்டா எல்லாம் வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு தெரிய வரும். அதனால் நான் மற்றாக்களுக்கும் இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கும் சில வேளைகளில் எதிர்காலத்தில் உதவிகரமாக இருக்கும் என்று. முதல்ல வந்து ஒரு உறவினர் மறைகின்ற பொழுது நீங்கள் அவற்றை இருப்பிடத்துக்கு போக முடியாது. உதாரணத்துக்கு என்னுடைய தாயாரை வைத்து நான் சொல்லுகின்ற பொழுது அவர் தனியே தான் இருந்தார். அவர் மறைந்த பிறகு நான் அவருடைய வாசஸ்தலத்துக்கு நான் திறப்பு போட்டு திறந்து உள்ளுக்க போக முடியாது. அவர் மறைந்த பொழுது ஒரு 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 ஒருவர் மறைகின்ற பொழுது நாங்கள் செய்ய வேண்டிய, அதாவது இங்கே இருக்கக்கூடிய நேரடி இரத்த உறவுகள் செய்யக்கூடிய முக் முதல் முக்கியமான வேலை ஒஃபென்லி எத்தாத் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடங்களுக்கு நீங்கள் அறிவிக்க வேண்டும். இப்படி ஒருவர் மறைந்து விட்டார் என்று அறிவிக்க வேண்டும். இப்போ என்னுடைய தாயாருடைய நிலைமையில் பார்க்கின்ற பொழுது அவர் வைத்தியசாலையில் தான் அவருடைய மரணம் நடந்தது. அப்போ நான் இயற்கையாகவே சுத்தம் வைத்தியசாலையில் நடந்தபடியாக வந்து அங்கே இருந்து இந்த விஷயம் எல்லா இடத்துக்கும் போகும் என்று அங்காவே பதிவு செய்வினம். இலத்திரனின் மூலமாக நெட்டில் பதிவு செய்வினம். இந்த பேருள்ளால் இந்த பசு நம்பரில் உள்ளால் வந்து இன்றைக்கு மறைந்து விட்டார் என்று பதிவு செய்யணும். அது எல்லா இடத்துக்கும் போகும் என்று தான் நான் நம்பியிருந்தேன். ஆனால் விஷயம் அடுத்து நடக்கும் என்றாலும் எங்களுக்கு ஒரு பிளிக்த் இருக்குது, எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. வந்து என்னுடைய இரத்த உறவினர் ஒருவர் மறைந்தால், அதாவது அந்த மறைந்தவருக்கு நான் தான் மிக நெருங்கிய இரத்த உறவு என்று இங்கே பதிவு செய்யப்பட்டிருந்தால் என்னுடைய முதல் கடமை ஒஃபென்லியத்தாத்துக்கு அறிவிக்க வேண்டும், இன்ன பெயருடையவர் இன்ன பசு நம்பருடையவர் மறைந்து விட்டார் என்று. அது சரி. அதுக்கு பிறகு அவர் தனியே இருக்கிற பட்சத்தில் அவருடைய வீட்டுக்கோ அல்லது அறைக்கோ வந்து நான் உள்ளே போக முடியாது. அதற்கு அனுமதி வேண்டும். ஏனென்றால் அந்த மறைந்தவர்கிட்ட சில வேளைகளில் பெறுமதியான நகைகளோ பொருட்களோ இருக்கலாம். நான் உதாரணத்துக்கு உள்ளுக்க போகின்ற பொழுது அதை நான் என்னோடு எடுத்துக்கொண்டு வரலாம். அது தொடர்பாக அப்புறம் சகோதரங்களுக்கிடையே வந்து இந்த சொத்து பிரச்சனைகள் என்றெல்லாம் வரும் என்ற அடிப்படையில் தான் இந்த சட்டத்தை இங்கே வைத்திருக்கிறார்கள்னு நான் பின்னாளிலே அறிந்து கொண்டேன். அப்போ இதில் வந்து நீங்கள் எப்போது அவருடைய வாசஸ்தலத்துக்கு நீங்கள் உள்ளே போகலாம் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு திங்ரெத்திலிருந்து ஷிஃப்தரெத் என்று சொல்லுகின்ற ஒரு அத்தாட்சி உங்களுக்கு வேணும். அதாவது நீங்கள்தான் சம்பந்தப்பட்டவருக்கு இரத்த உறவு என்று இந்த நாட்டிலே பதிவு செய்திருந்தால் நீங்கள் உங்களுடைய அடையாளங்களை கொடுத்து திங்ரத்திலிருந்து ஷிஃப்தரெத் என்று சொல்லி ஒரு டாக்குமெண்ட் உங்களுக்கு வேணும். அந்த உங்களுக்கு கைக்கு வந்தது பிறகு தான் நீங்கள் அவருடைய வீட்டுக்கோ அறைக்கோ திறந்து போய் அங்கே இருக்கிற விடயங்களை நீங்கள் வீடை ஃபிளித்த பண்ணணும்னா அந்த விஷயங்களை செய்யலாம் என்றதெல்லாம் வந்து எனக்கு இந்த அனுபவத்தினூடாகத்தான் தெரிய வந்தது. அப்போ இந்த ஷிப்தரத்தை நீங்கள் எங்கே எடுக்கலாம்னா திங்ரத் டாட் என்ஓ என்கின்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்தந்த திங்ரத்துக்கு நீங்கள் மெயில் போட்டாலே காணும். அவையில் வந்து உங்களுக்கு இந்த ஷிப்தரத் வந்து சரியான ஆவணங்களை நீங்கள் கொடுக்குற பட்சத்தில் அதை அவையில் சரி பார்த்து அனுப்பி விடுவீங்க. இப்போ இது இது ஒரு ப்ராசஸ். இதை விட இந்த மரணச் சான்றிதழ் இருக்குத்தானே, டெத் சர்டிஃபிகேட் அல்லது டோட்ஸ் அத்தெட்ஸ் என்று சொல்லுவோம். இதை எடுக்கலையும் கூட திங்கிறத்துலேருந்து உங்களுக்கு வரும், ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு வரும். இன்ன பேருடையவர் மறைந்து விட்டான், அதை அத்தாட்சிப்படுத்துறதுக்கான அந்த டெத் சர்டிஃபிகேட் வரும். அது நீங்கள் நோர்வேஜிய மொழியிலும் எடுக்கலாம், ஆங்கிலத்தில் வேணுமென்றாலும் மொழிபெயர்த்து எடுக்கலாம். இதுக்கு நீங்கள் ஆங்கிலத்தில் வேணுமென்றால் அவர்களுக்கு ஒரு மெயில் போட்டாலே போதும், அவர்கள் ஆங்கிலத்தில் அதை மொழிபெயர்த்து அதை நொத்தாரிஸ் பண்ணி கூட அனுப்புவார்கள். என்று அது வந்து வேறு வேறு இடங்களில் வேறு வேறு விஷயங்களை பாவிக்கிறதுக்கு அது தேவை அப்படின்னு செய்து அனுப்புவினோம். இங்கே பிரச்சனை என்னவென்றால் இதை வந்து நீங்கள் ஸ்ரீலங்காவில் பாவிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு ப்ராசஸ் இருக்குது. இங்கே இதை நேரடியாக கொண்டு போய் இங்கே இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் இருக்குது தானே என்று சொல்லி நேரடியாக கொண்டு போய் நீங்கள் ஸ்ரீலங்காவில் பாவிக்கவே இல்லை. அது நான் நேரடியாக அனுபவப்பட்ட விஷயம். அப்போ இது என்ன ப்ராசஸ் என்று சொல்லி சொன்னால், இங்கே நோர்வேயில் உங்களுக்கு வரக்கூடிய டெத் சர்டிஃபிகேட், ஆங்கில மொழிபெயர்ப்பான டெத் சர்டிஃபிகேட்டை நீங்கள் எடுத்துக்கொண்டு நோர்வேயில் இருக்கிற ஊத்தன்ரிக்ஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது யூடிஏன்னு நாங்கள் சொல்லுவோம், வெளிவிவகார திணைக்களம், அங்கே நேராக போய் அவைட்ட ஒரு அத்தாட்சி வாங்கணும். அது சொல்கிறது லிகாலிசேரிங் ஆஃப் டோட்ஸ் அத்தஸ்ட் என்று சொல்லி, லிகாலிசேர பண்ணுறா அதை லீகலைஸ் பண்ணுறது, சட்டபூர்வமானதாக்குறது. அப்போ அந்த டெத் சர்டிஃபிகேட் சட்டபூர்வமாக இல்லையான்னு எனக்கு கேட்காதீங்க, எனக்கு அது தெரியாது. ஆனால் இது ஸ்ரீலங்காவில் பாவிக்கக்கூடியதுக்காக செய்ய வேண்டிய வரமுறை. இப்போ நான் இந்த சந்தர்ப்பத்தில் இங்கே இருக்கிற யூடிஏக்கு போய் அங்கே வந்து இதை நான் லீகாலிசேர பண்ணணுமெண்டா அவையில் ஓமண்டதை வாங்கி அவையில் வந்து அதுக்கு ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் ஒன்று அடித்து அதை லீகாலிசேர பண்ணி தந்தவன். இதை கொண்டு இப்போ எங்களிடத்தில் எங்களோட சந்தர்ப்பத்தில் வந்து ஸ்வீடனில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கன் எம்பசிக்கு தான் போக வேண்டியிருந்தது. ஏன்னா நோர்வேல இருந்த கவுன்சிலர் பூட்டிட்டாங்க. அப்போ ஸ்வீடனுக்கு ஸ்டாக்ஹோம் நகருக்கு போய் அங்கே இருக்கிற ஸ்ரீலங்கன் எம்பசியில் கொண்டு போய் இதை கொடுத்து அவையில் அத்தாட்சிப்படுத்த வேணும். இது சரியான டெத் சர்டிஃபிகேட் தான் அவையில் அத்தாட்சிப்படுத்த வேணும். அதை அத்தாட்சிப்படுத்துறதுக்கு அவையில் அந்த அந்த எம்பசியில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த அதிகாரியுடைய கையெழுத்து, அதுபோல் அவருடைய ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து தரணும். இதுக்கு ஒரு ஒரு டாக்குமெண்ட் அவை வந்து அத்தஸ் பண்ணி தாரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட நானூற்றி சொச்ச குரோனர்கள் எடுப்பார்கள். நான் மூன்று டாக்குமெண்ட் கொண்டு போனேன், மூன்று கொப்பி கொண்டு போனேன். அந்த மூன்று கொப்பியில் மேலே அத்தசேர பண்ணி தாரத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி சொச்ச குரோனர் ப்ளஸ் நீங்கள் காட்டால் அந்த காசை பே பண்ணுறதுக்கான கார்ட் டிரான்சாக்ஷன் அந்த ஃபீயையும் வந்து அவையில் உங்கள்கிட்ட வேண்டும். அப்போ எனக்கு கிட்டத்தட்ட நோர்வீஜியன் குரோனரில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு குரோனர்கள் முடிஞ்சிருக்கு. அப்போ எங்களுக்கு தேவையான செய்யத்தான் வேணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ப்ரோசஸ் இது. அப்போ இது இந்த விஷயம் வந்து எனக்கு நேரடியான அனுபவத்தின் மூலம் தெரிய வந்திருக்குது. நாளைக்கு உங்களுக்கும் யாருக்கும் இந்த விஷயம் தேவைப்படுகின்ற பொழுது இதுதான் ப்ராசஸ். அப்போ இதை வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சிருந்து பிறகு உங்களுக்கு தேவைப்படுற நேரம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு. இது ஒரு நல்ல பதிவு, பிரயோசனமான பதிவாக இருக்கும்னு நீங்கள் நம்பினால் மற்றவைக்கும் பயந்து விடுங்க, மற்றவைக்கும் உதவட்டுக்கும். மீண்டும் சந்திக்கலாம்.